வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் Sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் Sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். உங்கள் அனைவருடைய நியாயமான உண்மையான பிரார்த்தனைகள் அனைத்துமே கண்டிப்பாக கைகூடும். நீங்கள் இப்போ பார்க்குற Sriஅன்னை படத்தில் அவங்க கண்ணுக்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு பாருங்களேன். பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். அப்படி ஒரு அம்சமாக கண்ணு வந்து அந்த யோக சக்தி பெற்ற அவங்களுக்கு இருக்கிற அந்த அழகான கண்கள் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இன்றைய பதிவில் நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை உங்களுடன் பகிர்ந்துக்க உள்ளேன். நாங்கள் வந்து திருமணமான புதில் மதுரையில் இருந்தோம். நான்கு வருட காலம் கிடை கழித்து கவர்மெண்ட் வேலை கிடைத்ததனால் சென்னையில் கிடைத்ததனால் சென்னையில் குடியேறினோம். அப்போ எனக்கு இரண்டு குழந்தைகள், என்னுடைய மகள், மகன். இரண்டு பேரும் வந்து சின்ன குழந்தைங்க தான். அவங்களுக்கு வந்து ரெண்டரை வயசு ஒரு வயசு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டில் தான் இருக்கும். தனியாக தான் குடியேற வேண்டிய சூழ்நிலை அமைந்தது. என்னுடைய மாமியாரோட நான் ஒன்றா இருந்தேன். கவர்மெண்ட் வேலை கிடைச்சதும் சென்னையில் தனியாக குடியேறணும். ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரெண்டு குழந்தை, கை குழந்தை, நம்மளே பார்த்துக்கணும். என் கணவர் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி உதவியாக இருப்பார். வேலைக்கு போனதும் முழுவதும் நானே பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தேன். வேலையை வீட்டு வேலையை ஒரு பக்கம் பார்த்து கொண்டு குழந்தைகளையும் பார்த்து கொண்டு இருந்தேன். அப்போ வந்து என்னுடைய பையன் வந்து பசிக்கு அழுதான். நான் வந்து அவனை இடுப்பில் தூக்கி வைத்து கொண்டு ஃபீடிங் பாட்டிலில் பால் ஊற்றி குடிக்க சொல்லி அவன் கையிலே கொடுத்தேன். அவன் குடிச்சிட்டே இருந்த குழந்தைக்கு பார்த்திங்கன்னா மூச்சு வந்து திணறல் ஏற்பட்டது. அப்படியே மூச்சு பேச்சு இல்லாமல் போய்விட்டது. நான் பா பாட்டிலில் இருந்த பாலை வாங்கி வைத்து என் மகனின் கன்னத்தில் எல்லாம் தட்டி பார்த்தேன். இது ஒரு புறம் இருக்க, அப்பொழுதுதான் Sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி நாங்கள் முழுமையாக தெரிந்து கொண்டு எங்கள் வீட்டுக்கு அவங்க வந்து அவங்க வந்து ஒரு முறை பாண்டிச்சேரி போயிட்டு படம் வாங்கி வச்சு நான் ஆத்மாத்மா வணங்குற காலமும் அதுதான். என் தாயாரும் அந்த சமயம்தான் இறந்தாங்க. அவங்க நினைவுகள் எங்களிடம் இருந்து போகவே ஒரு ஆண்டு காலம் மேல் ஆனது. ஒரு ஆண்டு காலத்துக்கு பிறகு Sriஅன்னை ஸ்ரீ மக பகவான் அரவிந்தரை பற்றி உணர்ந்து அவங்கள வந்து முழுமையாக என் தாய் தந்தையாக நான் ஏற்று வழிபட ஆரம்பித்தேன்.
இந்த சூழ்நிலையில் என்னுடைய மகனுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு பேச்சு மூச்சு இல்லாமல் ஆயிடுத்து. என் கணவர் வந்து வேலைக்கு போய்விட்டார். என் மகள் வந்து சின்ன சிறு வயது. என்னால் என்ன செய்வது என்றே தெரியவில்லை. என் மகனை தூக்கி வைத்து கொண்டு தட்டி தட்டி கூப்பிட்றேன் என் மகன் பெயரை சொல்லி. கண்ணை முழிக்கவில்லை. ஸ்ரீ அன்னையை நினைத்து கதறி அழு மகனை தூக்கி என் தோளில் போட்டு ஓங்கி, நான் கொஞ்சம் உயரமாக மகனை தூக்கி போட்டு அவன் முதுகில் நன்றாக தட்டினேன். அம்மா ஸ்ரீ அன்னை தாயை என் குழந்தையை காப்பாற்று என்று க ஒரு புறம் அழுகை. என் நல்ல ஓங்கி தட்டுனேன் பாருங்க, வீறிட்டு அழுதான். அப்பா உயிரே வந்ததுங்க. சின்ன வயசில் எனக்கும் வந்து அவ்வளவா விவரம் தெரியாத வயதில் என்னுடைய குழந்தையை நான் வந்து அன்னைக்கு இழந்திருப்பேன். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருளால் என் குழந்தை வந்து உயிர் பெற்று வந்து மறுபிறவி எடுத்து வந்திருக்கான். அதை நினைத்து இன்னமும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு திருப்பாதங்களில் என்னுடைய கோடான கோடி நன்றியை சமர்ப்பணம் செய்கின்றேன். பெரியவர்கள் யாரும் இல்லாத சூழ்நிலையில் நமக்கு என்னன்னு தெரியும். குழந்தை வந்து பால் குடிக்கும் பொழுது புரை ஏறி விட்டது. அதனால் அவனுக்கு பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கு. அப்படியே விட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? அந்த குழந்தை தோளில் போட்டு முதுகில் தட்ட செய்தது யார்? ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் தான். நான் வந்து சர இருபத்தி நான்கு மணி நேரமும், ஏன்னா எல்லாருமே எங்கள் வீட்டில் என் கணவர் ஆஃபீஸ்க்கு போனதும் குழந்தைகள் இருவருமே கொஞ்சம் வளர்ந்த பெண் ஸ்கூலில் சேர்த்துருவேன். அவங்கள வந்து கொண்டு போய் ஸ்கூலில் நான் சேர்த்த பிறகு விட்டுட்டு நான் வந்து கதவை மூடிட்டு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட உட்காந்து மணிக்கணக்காக என்னோடய பிரார்த்தனையை சொல்லி பேசிக்கிட்டு இருப்பேன். அன்றைய தினம் என்ன நடந்தது, என்ன கஷ்டங்கள், நமக்கு என்ன தேவை என்பதையும் அவங்கக்கிட்ட ஒரு தாய் தானே அவங்க, எனக்கு ஒரு தாய். அது மட்டும் இல்லை, எத்தனையோ அன்பருக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து அவங்க முழு பாதுகாப்பு கொடுத்துட்ருக்காங்க. அவங்களோட பாதுகாப்பில் நான் இருக்கிறதா அன்றைய தினம் வந்து நான் நன்றாகவே உணர்ந்தேன். அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன். அவங்களுடைய பாடல்களை தினைக்கும் நான் போட்டு மணிக்கணக்கில் கேட்டுகிட்டே இருப்பேங்க. அவங்கள பற்றிய சிந்தனை, அவங்கள பற்றிய புத்தகம் படிப்பேன். அவங்கக்கிட்ட எல்லா விஷயங்களையும் நான் பகிர்ந்து கொள்வேன். அதனால் என்னமோ நெ ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் எனக்கு நெருக்கம் அதிகமாயிற்று. தாய் இல்லை, தாய் இல்லாத குறையை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் எனக்கு தீர்த்து வைத்தார்கள். அம்மா மீது மிகுந்த பாசம். அவங்க இறந்த சமயத்தில் தான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவானோட அறிமுகம் எங்களுக்கு கிடைத்தது. தாய் இல்லாத குறையை அவங்க எனக்கு தீர்த்து வைத்தார்கள்.
நம்பிக்கையும் நம்பிக்கை, உறுதியான நம்பிக்கை. எவ்வளவோ கஷ்டங்கள் வரும்போது கூட என் கணவர் மனம் விட்டு சொல்லுவார், இந்த மாதிரி கஷ்டம் எப்படி சமாளிக்க போகிறேன்ட்டு. ஆனால் நான் என்ன சொல்வேன் தெரியுங்களா? கவலைப்படாதீர்கள், Sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் இருக்காங்க நம்ம கஷ்டத்தை போக்குறதுக்கு. கண்டிப்பாக அவங்கக்கிட்ட நான் சொல்கிறேன், நமக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்கும் என்று நான் ஆணி அடிச்சார் போல நான் நான் உறுதியோட நம்பிக்கையோட சொல்வேங்க. அதே போல் எங்கள் கஷ்டத்தை Sriஅன்னை வந்து அதுக்கேற்ற மாதிரி எங்கள் கஷ்டத்தை வந்து பனி போல விலக்கி எங்களுக்கு வந்து பேரருள் புரிந்தது வந்து என்ன இப்போ நினச்சா கூட கண்களிலிருந்து கண்ணீர் தான் வரும். அந்த அளவுக்கு எங்களுக்கு இப்போ எல்லா விதத்திலையும் எங்களுக்கு வந்து அவங்க வந்து எல்லாமே நல்லபடியாக நடத்தி கொடுத்தாங்க. நிறைய விஷயங்களை அவங்கக்கிட்ட பேசி நான் எனக்கு வந்து அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு புரியலைங்க. ஒரு தாய் இழந்த பிறகு தாய்க்கு தாயாக இருந்து தந்தைக்கு தந்தையாக இருந்து தான் குழந்தைய அவங்க முழுமையாக பராமரித்து அவங்க பாதுகாப்பில் என் என் குடும்பத்தை அப்படியே அரவணைச்சிக்கிட்டாங்க. என்னை மட்டும் இல்லைங்க, நான் என்னை மாதிரி எத்தனையோ அன்பர்கள் உங்களையும் சரி, அவங்கக்கிட்ட முழுமையாக நம்ம ஈடுபட்டோம்னா நம்மளை அப்படியே அரவணைச்சு நம் நமக்கு எப்பவுமே முழு பாதுகாப்பை கொடுப்பாங்க. நம்ம அவங்க வந்தோடு அவங்களுடைய பாதுகாப்பில் இருக்கும் பொழுது நமக்கு எந்த துன்பம் வந்தாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் அது பனி போல விலகுவதை நாம் உணர முடியும். தாய்க்கு தான் குழந்தைக்கு ஒரு சின்ன எறும்பு கடிச்சா கூட ஒரு தாயால் தாங்க முடியாது. அது போல தான் Sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரும் ஒரு தன் குழந்தை கஷ்டப்படுகிறாள் என்று அறிந்தால் அவங்க நம்மளை தேடி வந்து அந்த கஷ்டத்துக்கு உரிய தீர்வை வந்து கொடுப்பாங்க. இது என் வாழ்க்கையில நிறையவே நடந்துட்டு இருக்குங்க. அவங்க வழியில தான் என்னுடைய வாழ்க்கை போய்கொண்டே இருக்கிறது. எத்தனையோ கோப தாபம் எல்லாமே வந்து நமக்கு இருக்கும், மனிதனாக பிறந்தால் இருக்கும். ஸ்ரீ அன்னைக்கிட்ட வந்துட்டா நம்மிடம் நம்ம தோ ஃபுல்லாகவே முழுமையாக நம்ம மாறிடுவோம். நம்மக்கிட்ட இருக்கிற கோபம் எங்கே போனது என்று தெரியாது. உரத்த குரலில் நம்ம கோபம் வரும், உரத்த குரலில் சத்தமாக பேசுவோம், அதெல்லாம் எங்கே காணாம போச்சுன்னே தெரியாது. உண்மையிலே சொல்கிறேன், நம்ம Sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட வந்துட்டோம்னா நம்மளே மாறிடுவோம், அமைதியாயிடுவோம். யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது, யாரிடமும் சண்டை போடக்கூடாது. மற்றவை சண்டைக்கு வந்தாலும் நாம் அமைதியாக போவதை நம்மால் உணர முடியும். ஏன்னா ஸ்ரீ அன்னையோட வழியும் அதுதானே.
அதை ஏற்று நம்ம நடக்கும் பொழுது நம் தவறு செய்யக்கூடாது, தான் குழந்தை தவறு செய்யக்கூடாதுன்ட்டு அவங்க கண்ணும் கருத்துமாக பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நம்ம ஏதாவது தப்பு செய்ய முனைந்தால் நம் மனசில் சொல்லுவாங்க, நீ செய்வது தவறு, என் குழந்தையாக இருந்து கொண்டு நீ இந்த தவறை செய்ய முற்படுகின்றாய் சொல்லிட்டோம்னா நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நம்ம குழந்தை வந்து தவறு செய்யக்கூடாது அப்படின்ற இதில் முன்னெச்சரிக்கையாக நம்மளை சொல்லி காப்பாற்றுவாங்க. இந்த பதிவு எதுக்கு நான் சொன்னேன்னா, என் வாழ்க்கையில் ஸ்ரீ அன்னை செய்த அற்புதங்களுக்கு அளவே இல்லைங்க. அடி மட்டத்திலிருந்து என்னை மேல் மட்டத்துக்கு உயர்த்தி கொண்டு சென்றதே ஸ்ரீ அன்னை தான். எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் அவங்க வந்து உறவினர்கள் என்ன சொல்லுவாங்க, நம்ம கீழ் மட்டத்தில் வந்துட்டோம்னா நம்மளை என்ன சொல்லுவாங்க, எவ்வளவோ வசதியாக இருந்தால் கீழே வந்துட்டான்வாங்க, இல்லைன்னா நம்மளை மதிக்க மாட்டார்கள் பணம் இல்லை என்ற காரணத்தினால். அதெல்லாம் தாண்டி எத்தனையோ கஷ்டங்களுக்கு நடுவில், உறவுகளின் பேச்சுகளுக்கு நடுவில் என்னை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் உயர்ந்த நிலைக்கு நிறுத்திட்டாங்க. அதை தான் உங்களுடன் பகிர்ந்துக்க இருக்கணுன்ட்டு நான் எப்பயோ எத்தனையோ பதிவுகளை நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன், என் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை. அதனால் அன்பர்கள் அனைவருமே மனம் தளராதீங்க. உங்கள் பிரார்த்தனை கால தாமதம் ஆகின் ஆகின்றது என்று நம்பிக்கையை மட்டும் இழக்காதீங்க. ஏதோ ஒரு காரணத்தினால தான் உங்கள் பிரார்த்தனை வந்து கால தாமதம் ஆகின்றது என்பதை நாம் புரிந்து கொண்டு காத்திருப்போம். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அதற்கேற்ற நேரம் வரும் பொழுது நம்மளுடைய பிரார்த்தனையை கண்டிப்பாக அவங்க நடத்தி கொடுப்பாங்க. காலம் வந்து நிச்சயமாக வந்து நீங்கள் உணர உணர்வீங்க. இவங்க இதில் வந்து கும்பிடு ஆரம்பித்து வழிபட ஆரம்பித்ததும் நம்ம வந்து சேலஞ்ச் பண்ணலாம், இந்த பிரார்த்தனையை எனக்கு நடத்தி கொடுங்கம்மான்னு. பத்து நாள் இருபது நாளுக்குள்ள நம்பிக்கையாக உண்மையாக நம்ம பிரார்த்தனை செஞ்சால் கண்டிப்பாக நடக்கும். ஒரே வாரத்தில் நடக்கும், ம ரெண்டு நாளில் நடக்கும். நம்மளுடைய மனசும் நம்பிக்கையும் பொறுத்து தான் நம்மளுடைய பிரார்த்தனையும் நமக்கு கைகூடும் என்பதை இந்த பதிவில் நான் தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் அனைவருடைய பிரார்த்தனைக்கும் நல்ல தீர்வு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கொடுப்பாங்க. நானும் உங்கள் அனைவருக்காகவும் தினமும் பிரார்த்தனை செய்கின்றேன். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.